IPLல RCB win பண்ணிடுச்சு. 18 வருஷமாக கப் அடிக்காத RCB இந்த வருஷம் கப் வின் பண்ணோடனே RCB fans மட்டும் இல்லை, எல்லா டீம் ஃபேன்ஸுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. எல்லா கப்பையும் அடிச்சு விராட் கோலிக்கு இந்த IPL cup மட்டும் தான் ரொம்ப நாளாக கிடைக்காம இருந்துச்சு. அது கிடைச்ச உடனே 2013ல சச்சின் IPL cup வாங்கினப்ப இருந்த அதே சந்தோஷம் தான் இன்னைக்கு 2025ல RCB IPL cup வாங்கினப்போ எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. RCB பற்றி செம்மையாக ஒரு கான்டென்ட் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அந்த டைமில் ஒரு ரொம்ப ஒரு சேடான நியூஸுங்க. RCB cup ஜெயிச்சதை சின்னசாமி ஸ்டேடியம்ல நேற்று கொண்டாடிட்டு இருக்கும்போது அங்கே நடந்த கூட்ட நெரிசலில் இடிபாடுகளில் சிக்கி ஒரு 11 பேர் இறந்து போயிட்டாங்க. எல்லாமே சின்ன பசங்க, 13 வயசுலேருந்து 33 வயசுக்குள்ள தான் இருக்காங்க. அந்த சின்ன பசங்களை தூக்கிட்டு போகிற வீடியோலாம் பார்த்தா நமக்கே நடுங்குது. போஸ்ட்மார்ட்டம்லாம் வேணாம், பையனோட பாடியை மட்டும் கொடுத்தா போதும்னு சொல்லி பேரண்ட்ஸ்லாம் தெருவில் நிற்கிறாங்க. என்னோட கேள்விலாம் ஒன்று தான், இந்த மரணங்கள் தேவையா? இது நாட்டுக்காக பார்டரில் போய் சண்டை போட்டு நடந்த வீர மரணமா இது? 150 கோடி மக்கள் வாழ்கிற நாட்டில் ஒரு 11 பேர் தான் செத்து போயிருக்காங்க அப்படின்ற ஒரு அலட்சிய மனப்பான்மையான்னு தெரியல. ஆனால் அந்த சின்ன பசங்க இறந்து போனதுக்கு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அந்த காரணம் என்ன தெரியுமா? ஒரு டீம் IPL win பண்ணிடுச்சு. பணக்காரனுங்க இன்னும் பணம் நிறைய சம்பாதிக்கிறதுக்காக நடக்கிற ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஸ்போர்ட் தான் இந்த IPL. பல கோடி மக்கள் விரும்பி பார்க்குறாங்க. இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் எப்படியோ அதே மாதிரி தான் RCB versus CSK. மக்கள்லாம் அதை அந்த அளவுக்கு வெறியாக பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட் நினச்சி விட்டுட்டா பிரச்சனை இல்லைங்க. அதோட எல்லையை மீறும்போது தான் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது. ஃபுட்பாலுக்கு உலகம் பூரா ஃபேன்ஸ். வேர்ல்ட் கப் ஃபுட்பாலுங்கிறது ஒரு போருக்கு சமம். உலகத்தில் இருக்க எந்த நாட்டுக்குமே இந்த வேர்ல்ட் கப் ஃபுட்பாலுங்கிறது ஒரு பெரிய கனவு, பெரிய பெருமை. அந்த வேர்ல்ட் கப்பை சரியாக விளையாடாத பிளேயர்ஸை சுட்டு கொன்ன சம்பவம்லாம் கூட நடந்திருக்கு. அந்த வேர்ல்ட் கப்பை அர்ஜென்டினா ஜெயிச்சப்போ 40 லட்சம் மக்கள் ஒன்று கூடினாங்க. அதில் ஒரே ஒருத்தர் மட்டும் பிரிட்ஜ்லேருந்து தவறுதலாக விழுந்து செத்தான். ஆனால் 40 லட்சம் மக்கள் ஒன்று கூடின இடத்துல ஒரு இடிபாடோ நெரிசலோ எதுவுமே ஏற்படல. வெறும் 8 லட்சம் மக்கள் கூடின ஒரு இடத்துல 11 பேர் இறந்துருக்காங்கிறது ரொம்ப மன வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயம். கர்நாடகாலேருந்து ஏகப்பட்ட கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. டிராவிட், கும்ப்ளே, இப்போ KL ராகுல் வரைக்கும் ஏகப்பட்ட பேர். 6 தடவை ரஞ்சி டிராஃபி வின் பண்ண ஸ்டேட் அது. இரானி கப்பு, விஜய் ஹசாரே டிராஃபி, சையத் முஷ்டாக் அலி டிராஃபின்னு அவங்க ஜெயிக்காத கப்பே இல்லை. ஆனாலும் அவங்களுக்கு இந்த IPL cup மட்டும் ரொம்ப காலமாக கிடைக்காமலே இருந்துச்சு. அந்த கப்பு கிடைக்கலையேங்கிற அந்த ஏக்கம் புரியுது. ஆனால் கப்பு கிடைச்ச உடனே அதை கொண்டாட்டங்கிற பேரில் இவ்வளோ தூரம் போகணுமா, உயிரை கொடுத்து தான் அந்த செலிப்ரேஷன் நடத்தணுமா அப்படிங்கிறது இங்கே நமக்கு இருக்க முக்கியமான கேள்வி. இந்த சம்பவத்துக்கான காரணங்களில் மொதல் காரணம் ஃபேண்டம், RCB fans. ஆன்லைனில் ஒரு பாப்புலர் காமெடி இருக்குது. உன் கேர்ள் ஃப்ரெண்டோ உன் பாய் ஃப்ரெண்டோ RCB ஃபேனாக இருந்தால் மிஸ் பண்ணாமல் கல்யாணம் பண்ணிக்கோ. ஏன்னா நீ தோத்தாலும் அவங்க கூடவே இருப்பாங்க, நீ ஜெயிச்சிடுங்கிற நம்பிக்கையை அவங்க என்றைக்குமே விடவே மாட்டாங்க. அதுதான் RCB fan. 17 வருஷமாக ஒரு டீம் தோற்றுக்கிட்டே இருந்தால் அந்த டீமோட ஃபேன் பேஸ் குறையணும்ல. ஆனால் RCBயை பொறுத்த வரைக்கும் அது அப்படியே தலைகீழ். 17 வருஷமாக ஒரு டீம் தோத்தாலும் அதோட ஃபேன் பேஸ் என்றைக்கும் குறைஞ்சதே கிடையாது. வருஷா வருஷம் ஏறிட்டே தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு லாயல் ஃபேன்ஸ். இதுக்கு காரணம் விராட் கோலின்னு சொன்னாலும் தோத்துக்கிட்டே இருக்க ஒரு டீமுக்கு ஃபேன் பேஸ் குறையாமல் இருக்குங்கிறது RCB டீமுக்கு மட்டுமா தாங்க இருக்கும். RCB team கிரவுண்டுக்கு வரதுக்கு முன்னாடியே RCB fans ready ஆகிடுவாங்க.
சோஷியல் மீடியாலாம் RCB மேட்சுக்கு முன்னாடி காலகட்டம் எங்கேயுமே அவங்க ஃபேன்ஸ் அவங்க டீமை விட்டு கொடுத்ததே கிடையாது. அதான் RCB fans. அந்த ஃபேண்டம் தான் இன்றைக்கி ஒரு 11 உயிரை காவு வாங்கியிருக்கு. நம்ம நாட்டில் ஸ்டாம்பேடில், அதாவது கூட்ட நெரிசலில் இறந்து போகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு கல்ச்சராகவே இருக்குது. அல்லு அர்ஜுனை பார்க்க போய் ஒரு அம்மா செத்து போச்சு, சென்னையில் ஏர்ஃபோர்ஸ் ஷோ நடந்துச்சு, அதில் அதை பார்க்க போய் ஒரு 5 பேர் செத்து போனாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த கும்பமேளாவில் கூட ஒரு 30-40 பேர் இறந்து போனாங்க. இந்த கூட்ட நெரிசலில் சாகிறது அப்படிங்கிறது பெரும்பான்மையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மத கூட்டங்கள்லேயோ மத வழிபாட்டு தலங்கள் தான் அதிகமாக நடக்குது. இது ஏன் தெரியுமா? இடிச்சுக்கிட்டே நிற்கிறதுங்கிறது வந்து நம்மளோட கல்ச்சர். சமீபத்தில் இந்தியா வந்தப்போ ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். விசேஷ நாளும் இல்லை, வீக்கெண்டும் இல்லை, ஃப்ரீ தரிசன க்யூவும் இல்லை, பெய்டு லைன் தான். என்னால் ஒரு 15 நிமிஷம் க்யூவில் நின்று சாமியை பார்க்கறதுக்குள்ளே மூச்சு வாங்கிடுச்சு. முன்னாடி நிற்கிறவங்க நடந்தால் அவங்களுக்கு பின்னாடி நிற்கிறேன்னா இடம் விட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நிற்கிறேன். ஆனால் எனக்கு பின்னாடி நிற்கிறவங்க எனக்கு அந்த சான்ஸே கொடுக்கல, இடிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. அதுவும் கோயிலில் கூட்டம் இருந்தாலும் பரவாயில்ல, கோயிலில் கூட்டம் காலியாக தான் இருக்குது. ஆனாலும் அவங்க இடிச்சுக்கிட்டே நிற்கிறத நிறுத்தவே இல்லை. சரி, பின்னாடி வந்து இடிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க, ஒரு வயசான அம்மாவாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள முன்னாடி போக விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா அது அந்த அம்மாவுக்கு பின்னாடி கொஞ்சம் ஒரு 4-5 பேர் இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க இப்போ நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிடா இது என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி விட்டு ஒரு 10-15 பேர் முன்னாடி விட்டுருப்பேன். ஆனால் என்னை இடிச்சுக்கிட்டே நிற்கிற அந்த விஷயம் மட்டும் நிற்கவே இல்லை. எதுக்கு அவ்வளோ அவசர அவசரமாக க்யூவில் இடிச்சுக்கிட்டு போய் சாமியை பார்க்கணும்னு நினைக்கிறேன்னு தெரியல. சாமி எதுவும் கோச்சிக்கிட்டு எந்திரிச்சு போயிடுவாரான்னு தெரியல. ஏன்னா கடைசி வரைக்கும் சாமி அங்கே தான் இருந்தார். இவ்வளோ அவசரமாக இடிச்சுக்கிட்டு போனவங்க என்னடா பண்ணுறான்னு பார்த்தா வெளியில் வந்து சாமியை பார்த்துட்டு, சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்துட்டு ரொம்ப கேஷுவலாக உட்காந்து பேசிக்கிட்டு விளையாடிட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் எதுக்கு இந்த அவசரம்? ஒரு 15 நிமிஷம் க்யூவில் நிற்காமல் பொறுமையாக ஒருத்தர் ஒருத்தராக பார்த்துட்டே போக முடியாதா? திருப்பதியில் கூட ஒரு ரொம்ப நேரம் நம்ம காக்க வைக்கிறாங்க, அதனால் நமக்கு ஒரு அவசரம் ஏற்படுது, அதனால் இடிச்சுக்கிட்டே அந்த க்யூவில் போகிறங்கிறது கூட என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் நீங்கள் பெரும்பான்மையான கோயிலில் பாருங்களேன், இடிக்காமல் மக்களால் நிற்கவே முடியல. கோயிலில் மட்டும்தான் இது நடக்குதா? ட்ரெயின் டிக்கெட் இருக்க க்யூவில் நின்று பாருங்கள், அங்கேயும் அதே நிலைமை தான். அவ்வளோ தூரம் எங்கள் ஏர்போர்ட்டில் போய் பாருங்கள், நாம் நிற்கிறோன்னா நமக்கு பின்னாடி இருக்கவங்க அந்த சூட்கேஸை வச்சு இடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் தள்ளி போனாலும் அந்த சூட்கேஸை அப்படியே நகர்த்தி இடிக்க தான் செய்வாங்க. இடிக்கிறது மட்டும் நிற்காது. நானும் பல ஏர்போர்ட் போயிருக்கேன் வெளிநாட்டில், ஆனால் எங்கேயும் இந்த மாதிரி நான் நடந்து பார்த்ததில்லை. அப்படி வெளிநாட்டில் ஒரு ஏர்போர்ட்டில் உங்களை பின்னாடி யாராவது இடிச்சுக்கிட்டு நின்னாலோ இல்லை சூட்கேஸ் வச்சு இடிச்சுக்கிட்டே இருந்தாலோ கவலையே படாதீங்க, அது நம்மால் தான். இவ்வளோ பெரிய விளக்கம் நான் எதுக்கு தெரியுமா கொடுக்குறேன்? இந்த இடிச்சுக்கிட்டே நிற்கிறது நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருக்கும் போல். இடம் விட்டு நிற்கிற பழக்கம் நமக்கு எங்கேயுமே இல்லை. உரசாமல் நின்று பழகிட்டோன்னா இந்த கூட்ட நெரிசல் நடக்கிற இந்த மூச்சு திணறி சாவறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்பவே அவாய்ட் பண்ணலாம். ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுற பழக்கத்துக்கே நம்ம இப்போ தான் வந்திருக்கோம். அதே மாதிரி பொது இடங்களில் ரொம்ப நெரிசலை உண்டாக்காமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் இடைவெளியை விட்டு இருந்தால் இந்த மாதிரி உயிரிழப்புகள் நடக்காமல் தான் இருக்கும். கொரோனா காலத்திலேயே மெயின்டைன் டிஸ்டன்ஸுங்கிறத நம்ம பழகியிருக்கோம். ஆனால் கொரோனா முடிஞ்ச உடனே கபால்னு எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இடிச்சுக்கிட்டு நிற்கிற பழக்கத்துக்கு திரும்ப வந்துட்டோம். இதெல்லாம் நம்ம சொல்லத்தாங்க முடியும். இது நிஜத்தில் நடக்குமாங்கிறது நம்பிக்கையே எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. இந்த மாதிரி இடிபாடுகள் ஏற்படுறதுக்கான காரணம் நாம தாங்கிற அந்த உண்மையை ஒத்துக்காமல் இங்கே சரியாக ஆர்கனைஸ் பண்ணல, இது தப்பு அது தப்பு, அவங்க ஒழுங்காக இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தா இந்த மாதிரி பிரச்சனை நடக்காதுன்னு தப்பை தட்டி விடுற அந்த பழக்கம் இருக்கிறது இன்னொரு கல்ச்சர். இங்கே எந்த கவர்மெண்ட்டும் ஆர்கனைசேஷனும் உங்கள் சேஃப்டிக்காக கூட நிற்காது. ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் விசாரணை கமிஷனை வச்சுக்கிட்டு ஒரு 30 வருஷமும் இழுத்தடிச்சுட்டு சரியான காரணம் எதுவும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இழுத்து முட்டு போயிடுவாங்க. உங்களை நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும். இன்னொரு கும்பல் வரும், சார் போலீஸ்காரங்களாம் அடித்தாங்க அதனால தான் இந்த பிரச்சனையே வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அளவுக்கு அதிகமாக கூட்டம் வந்து அடிக்கிறதுங்கிறது போலீஸ் எப்போவுமே பண்ணுறது தான். அதான் அடிக்கிறான்னு தெரியுது இல்லை, வீட்டுக்கு அப்படியே திரும்பி போகலாம்ல, அதை நம்ம பண்ண மாட்டோம். அப்பயும் போலீஸை குறை சொல்லி தான் நம்ம நிற்போம். நிற்கிறான்னு தெரிஞ்சும் கூட்டத்தில் நிற்கணும்னா நீங்கள் என்ன ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்காக போகிறீங்க? ஒரு டீம் கப்பு ஜெயிச்சிருக்கு, அது கொண்டாடுறதுக்கு தானே போகிறீங்க, ஒரு சந்தோஷமான விஷயத்துக்கு தானே போகிறீங்க, அதுக்கே ஏன் போய் அடி வாங்கணும்? இந்த மாதிரி நெரிசலில் மாட்டிக்கிட்டு ஏதாவது விஐபி செத்து போய் பார்த்துருக்கீங்களா? அப்போ நம்ம மட்டும் எதுக்குங்க அவங்கள போய் பார்க்கணும்? அவங்களும் தினக்கு டிவியில் பார்க்குறோமே, அவங்களும் மனுஷங்க தான், நாமளும் மனுஷன்தான். நாயோ நரியோ சாப்பாட்டுக்கு தான் கூட்டமாக போய் அடிச்சுக்கிட்டு சாகும். நாயோ நரியோ சிங்கமோ புலியோ இன்னொரு சிங்கத்தையோ இன்னொரு புலியோ இன்னொரு நாயோ நரியோ பார்க்கறதுக்காக கூட்டமாக போய் எங்கேயாச்சும் சாகுதா? அதை பொறுத்த வரைக்கும் நானும் சிங்கம் தான், நீயும் சிங்கம் தான், நானும் நாய் தான், நீயும் நாய் தான். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளும் மனுஷன் தான் அவனும் மனுஷன் நினைக்கிறது கிடையாது. அவர் ஸ்டாரு, அவர் பெரிய பேட்ஸ்மேனு, அவர் பெரிய பொலிட்டிஷியன், எதுக்கு ஸ்டார்டம்ங்கிறது மக்கள் நம்ம கொடுக்கறது தான். அதை கொடுத்துட்டு அவனை போய் பார்க்கறதுக்கு நம்ம ஏன் போய் சாகணும்? எப்போவுமே எந்த ஒரு விஷயத்தையுமே ரசிகனாக ரசிக்கிற பார்வையிலேருந்து வெறியனாக மாறும்போது தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆபத்தில் போய் முடியும். சிஎஸ்கேயோ ஆர்சிபியோ எம்ஐயோ அஜித் படமோ விஜய் படமோ எதுவாக இருந்தாலுமே இதெல்லாம் வெறும் என்டர்டெயின்மெண்ட் தான், வாழ்க்கை இல்லை அப்படிங்கிற ஒரு இதை புரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி சம்பவங்கள் என்றைக்குமே நம்ம நாட்டில் நடக்காது. இதை புரிஞ்சுக்க உங்களால் முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் முயற்சி பண்ணி பாருங்கள். வெற்றி பெற்ற ஆர்சிபிக்கு வாழ்த்துக்கள். உயிரை கொடுத்து ஜெயிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இங்கே ஜெயிச்சதுக்கு அப்புறம் உயிரை கொடுத்துன்னு ஒரு புது டைமென்ஷன் RCB fans காட்டிட்டாங்க. கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு விஜய் சொன்னது கரெக்ட் தான். ஆனால் கப்போடவும் உயிர் ரொம்ப முக்கியம் ப்ரோ, அதை பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay. பாய்.